வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சிபில் ஸ்கோர் அறநூறுக்கு மேலே இருந்தால் லோன் தருவாங்களா, அதாவது அறுநூற்றி எண்பத்தி ஐந்து இருந்தால் எனக்கு லோன் தருவாங்களா அப்படின்றது தான் இந்த வீடியோ. தருவாங்க அப்படின்னு ஒரு சில அப்ளிகேஷன் சொல்கிறாங்களே, சரி எதை வச்சு கொடுக்குறாங்க, அது உண்மையா? ஒருவேளை நம்மக்கிட்ட காசு நம்மளுடைய டீட்டெயில் எல்லாமே வாங்குறதுக்காக இது மாதிரி வந்துட்டு விஷயங்களை சொல்கிறாங்களா அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்துட்டு சிபில் ஸ்கோர் இருந்ததுன்னா நம்மளால் வந்துட்டு பண்ண முடியும் அப்படின்றது. ஆனால் அதுக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது தேவை. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம அலசி ஆராய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி லோன் தராங்க அப்படின்றதுக்காக எப்போவுமே நம்ம எடுக்கக்கூடாதுங்க. அந்த லோன் நமக்கு வேணுமா, அந்த லோன் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறாங்க, இதுக்கு முன்னாடி அந்த அப்ளிகேஷன் ஆர் பேங்க் அதில் லோன் எடுத்தவங்களுடைய சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் என்ன, அவங்களுடைய ஒப்பீனியன் என்ன, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் லோன் அப்படின்றது எடுக்கணும். இன்னும் மெயினாக ஒன்றே ஒன்று இருக்குது, அதாவது நம்மளால் அந்த லோனை திரும்ப கட்ட முடியுமா அப்படின்றத முடிவு பண்ணிட்டு தான் இந்த மாதிரி லோன் கான்செப்டுக்குள்ளே போகணும். ஸோ எப்போவுமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் செவன் டேஸ் அப்ளிகேஷனில் ஏதாவது வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் வந்துட்டு வெளி அதிலிருந்து வெளியில் வரதுக்கான வீடியோ மேக் பண்ணி நான் இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கேன். அண்ட் அதே போல் நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லோனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சேனலோட லிங்க்கும் நான் கீழே வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ இதில் எக்கச்சக்கமான லோனை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அண்ட் இதில் வந்து அப்ளிகேஷன் ரிவ்யூ, ஒரு சில அவேர்னஸ் அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் நம்ம மெயினாக ஒரு பேங்க் எப்படி இருக்குது, ஒரு ஆப் எப்படி செயல்படுது, இதெல்லாம் வந்து தெளிவாக போட்டிருக்கோம். அதே போல் நமக்கு வந்துட்டு என்பிஎஃப்சினா என்ன, ஸோ அதுக்கு அடுத்தது நமக்கு வந்துட்டு பேங்கிங்கில் எப்படி லோன் தராங்க, இந்த ப்ராசஸ், அதாவது ஒரு லோனை பற்றி ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர்லாம் அந்த சேனல் அப்படின்றது நான் கிரியேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். மறக்காமல் அதை போய் பார்க்கலைன்னா பார்த்துருக்கேன். வீடியோ கீழே லிங்க் இருக்குது. சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சிபில் ஸ்கோர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். சிபில் ஸ்கோர் ஆரம்பிக்கிறது த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு மெத்தடில் ஆரம்பிக்கும், அதாவது நம்பர்ஸில் ஆரம்பிக்கும். இந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பூராகவும், உங்களுக்கு வந்து four hundred, six hundred, five hundred இந்த மாதிரிலாம் வந்துட்டு மாறிக்கிட்டே வரும். அதை பொறுத்து குட்டு, பேடு, ஓகே அப்படின்ற மாதிரி விஷயங்களும் அதில் ஆட் ஆகி வருங்க. இப்போ three hundred to nine hundred அப்படின்றது முதல்லலாம் எடுத்த உடனே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அப்படின்றது ஆவரேஜாக கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன செஞ்சுட்டாங்கன்னா செவன் ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு லோனு நீங்கள் எடுக்க போகிறீங்க, புதுசாக ஒரு லோன் எடுத்தீங்கன்னா அந்த லோனை நீங்கள் கரெக்டாக கட்டி முடிச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. அப்படி இடையில நீங்கள் ஏதாவது கட்டாமல் விட்டுட்டீங்க, டிலே பண்ணிட்டீங்க, உங்களுக்கு உண்மையாலுமே உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது பெரிய காரியம் ஆகிப்போச்சு, இல்லை என்ன வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன துயரங்கள் நடந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்துட்டு இந்த சிபில் அப்படின்றது பார்க்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் கட்டல, நீங்கள் இங்கே இங்கே யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெஞ்சு நெஞ்சாக அடிச்சுட்டு அழுதுட்டு இருந்தாலும் சரி, அதே போல் அந்த இடத்துல நீங்கள் ஜாலியாக வந்துட்டு அப்படியே தேட்டரில் உட்காந்து படம் பார்த்துட்டு ஜாலியாக ஆ சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, அது கன்சிடர் எப்படி எடுத்துக்கோமா, ஸோ நீங்கள் பணம் கட்டல அவ்வளவுதான், பணம் கட்டல அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி தான் அதை எடுத்துக்கும். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்குது, அது ஒன்றுமே பண்ண முடியல. சரி, இப்போ நம்ம வந்துட்டு நிறையா கட்டுறோம், கட்டல, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் தனிப்பட்டது, அப்புறமா பார்த்துக்கலாம் நம்ம. அண்ட் அதே போல் என்னுடைய சிபில் ஸ்கோர் அறநூறுக்கு மேலே அறநூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே இருக்குது. இப்போ லோன் தருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி என் மனசில் போயிட்டுருக்கு. அப்போ லோன் தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அறுநூற்றி எண்பத்தஞ்சு அப்படின்றது இதுதான் கொடுத்து ஆகணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் நைன் ஹண்ட்ரடே சிபில் ஸ்கோர் வச்சுருந்தாலும் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஆமாண்டா கொடுத்து ஆகணும் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாதுங்க. இதில் ஒவ்வொரு பேங்கிங், ஒவ்வொரு ஃபைனான்ஸ், ஒவ்வொரு அப்ளிகேஷனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்து இது எல்லாமே மாறுபடும். இது எல்லாமே ஓகே, நல்லது, பரிந்துரை பண்ணலாம் அப்படின்றது தான் வந்துட்டு ஆர்பிஐ சொல்லுவாங்க. எடுத்த உடனே எப்பா எழுநூறு சிபில் ஸ்கோரா அவனுக்கு லோனை கொடு, எட்நூறு சிபில் ஸ்கோரா இந்த அவருக்கு லோனை கொடு, தொள்ளாயிரம் சிபில் ஸ்கோரா அந்த சாருக்கு லோனை கொடு, அந்த மாதிரிலாம் இந்த பாகுபாடு அப்படின்றதுலாம் அங்கே கிடையவே கிடையாது. நீங்கள் கரெக்டாக லோன் எடுத்து கட்டியிருக்கீங்களா, கொடுக்கலாம். அப்பயே பாருங்கள், கொடுக்கலாம் தான் அப்படின்னு தான் வருது, கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வரல, கொடுக்கலாம். அதே போல் கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருக்கா, கொடுக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கா, கொடுக்கலாம். இப்படி தான் இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் தான் வருதே தவிர அந்த இடத்துல நீங்கள் கொடுத்தே ஆகணும், இந்த சிபில் ஸ்கோருக்கு முன்ன நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அப்போ அறுநூற்றி எண்பத்தஞ்சு சிபில் ஸ்கோர் கொடுக்கக்கூடிய லோன் அப்ளிகேஷன் எதுவாக இருந்தாலும் சரி, ஃபைனான்ஸு பேங்க் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க அதை கன்சிடர் பண்ணுவாங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா டீட்டெயில் ஏதாவது இதில் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரா டீட்டெயிலை தான் நான் ஒரு லிஸ்ட் அவுட் அப்படின்றத எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். எக்ஸ்ட்ரா டீட்டெயில் அப்படின்றது உங்களுக்கு ஒரு நிலையான வருமானம், அதுக்கு அடுத்தது ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட். அந்த நிலையான வருமானத்தில் வரக்கூடிய வந்துட்டு ப்ரூஃப் அப்படின்றது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் ஹிட் ஆகியிருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அப்போ ஹிட் ஆகிருந்ததுன்னா ஸோ இவங்க பர்சனலாக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஃபைனான்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பேங்க் கூட டைஅப் வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த டைஅப் வச்சுக்கிட்டு அவங்க போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பேங்க் வந்து அப்ரூவ் கொடுக்கும் அவங்களுக்கு. சரி ஓகே, இப்போ செக் பண்ணிக்கிறியா, செக் பண்ணிக்கப்போ, பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி, நீ எனக்கு ஏதாவது பார்த்து செஞ்சு கொடுப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அது பரிந்துரை அப்படின்றது பண்ணும். அப்போ அவங்க போய் செக் பண்ணக்குள்ள சேலரி ஸ்லிப் ஓகே வந்திருக்குது, சேலரியில் பத்தாயிரமா பத்தாயிரம் வந்திருக்குது, அந்த பத்தாயிரம் அக்கௌண்ட்டில் வந்திருக்கா, ஆ வந்திருக்கு, அப்போ ஓகேப்பா, இப்போ சேலரி ஸ்லிப் ஓகே. அப்போ அடுத்தது என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் தான் இன்னொரு முக்கியமான விஷயம் அடங்கியிருக்கு. அடுத்தது உங்களுக்கு நோ எக்ஸிஸ்டிங் லோன், அதாவது உங்களுக்கு வந்துட்டு எக்ஸிஸ்டிங்காக எந்த லோனும் இருக்கக்கூடாது அப்படின்றத பார்ப்பாங்க. சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, அப்போ ஏன் எக்ஸிஸ்டிங் எக்ஸிஸ்டிங் லோனுக்குள்ளே இவங்க ஏன் போகிறாங்க, அந்த லோனையே முடியல, அப்போ அதுக்குள்ளே இங்கே வந்தால் இந்த லோன் எப்படி இவங்க கரெக்டாக முடிப்பாங்க? பட் ஏதாவது ஒரு ரீசனுக்காக தான் இவங்க சிபில் குறைஞ்சிருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஏன் கொடுத்து ரிஸ்க் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு சிபில் ஸ்கோருக்கு அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. டோட்டலாக டபுக்கு டபுக்கு டபுன்னு கட் பண்ணி விட்ருவாங்க. அண்ட் அதே போல் இந்த அறுநூற்றி எண்பத்தஞ்சு அறநூறுக்கு மேலே அப்படின்னாலும் எல்லாருமே வந்துட்டு கொடுப்பாங்களா? இந்த நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த நம்மளுடைய வந்துட்டு bank statement, salary slip, so அதுக்கப்புறம் எக்ஸஸ் லோன், இதெல்லாம் எல்லாருமே செக் பண்ணி பார்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சிபில் ஸ்கோரை பார்த்த உடனே எப்பா என்னிடம் வராதீர்கள் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க கண்டிப்பாங்க. நாங்கள் இந்த இதுக்கெல்லாம் லோன் கொடுக்க மாட்டாங்க. எழுநூறுக்கு மேலே இருந்தால் லோனு, எழுநூற்றம்பதுக்கு மேலே இருந்தால் லோனு, எட்நூறுக்கு மேலே இருந்தால் லோனு, நைன் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு லோனு அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளே வந்துட்டு போயிடுவாங்க. இப்போ இதுவும் ஒரு செலக்டடான வந்துட்டு அப்ளிகேஷனோ ஃபைனான்ஸோ இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பேங்க்கை பொறுத்து செவன் ஹண்ட்ரட் ஓகே மினிமம் வந்துட்டு அவங்க மினிமமே செவன் ஹண்ட்ரட் தான் அவங்க பார்க்குறாங்க. செவனுக்கு கீழே வந்துச்சுன்னா சோலி முடிஞ்சிச்சு, இந்த பக்கம் வராதிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அப்போ இது எல்லாமே இருக்குது. அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது வெரிஃபைடு கேஒய்சி. இந்த வெரிஃபைடு கேஒய்சி அப்படின்றது நீங்கள் அவங்க வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்கல்ல, அதாவது கேஒய்சிக்கு மீனிங்கே வந்துட்டு நோ your, அதாவது வந்துட்டு I know அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நோ your customer, உங்கள் கஸ்டமர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது. அப்போ இந்த கஸ்டமர் யார், இதில் வந்துட்டு லோன் எடுத்தது, இவங்க அட்ரஸ்ஸு, எந்த ஏரியாவில் இருக்கிறாங்க, இவங்க என்ன சம்பளம் வாங்குறாங்க, இவங்க என்ன கேட்டகரியில் இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வெரிஃபிகேஷன் பண்ணுறது தான். இந்த வெரிஃபிகேஷன் அப்படின்றது ஓகே வந்து இந்த மூணுமே ஃபஸ்ட்டு கேஒய்சி, அடுத்தது உங்களுடைய இன்கம்மு, ஸ்டேட்மெண்ட்டு, சேலரி ஸ்லிப்பு, அதுக்கு அடுத்தது எக்ஸிஸ்டிங் லோனு, பழைய லோன் ஏதாவது இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க கன்சிடர் அடுத்த ஸ்டெப் அப்படின்றதுக்குள்ளேயே போவாங்க. அப்போ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்போ உனக்கெல்லாம் தரவே முடியாது. அது எப்போ சொல்லுவாங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே. ஆனால் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது அப்ளிகேபிள் ஆகுது. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பேசலாம். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே போனாலும் அதுலேயும் ஒரு சில விஷயங்களை வந்து ஆட் பண்ணிப்பாங்க. அதுக்கும் ஒரு சில கேட்டகரிஸ் லோன் வரும், இல்லை கோ அப்ளிகேஷன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நிறையா வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு போவாங்க. அதனால் ஸோ நமக்கு ஒரு CIBIL Score கம்மியாக இருக்குன்னா இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து நல்ல கம்பெனியில் வேலை செய்கிறேன், நல்ல சம்பளம் வருது, நல்ல இன்கம் எனக்கு இருக்குது, அது ப்ரூஃபாக வந்துட்டு என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் இருக்குது. அண்ட் அதே போல் எக்ஸிஸ்டிங் லோன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டேன். அது இல்லாமல் வந்துட்டு எனக்கு கேஒய்சி எல்லாமே பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்குது. ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, வீட்டு அட்ரஸ் இருக்குது, வீட்டு அட்ரஸ் கரண்ட் அட்ரஸுக்கான ப்ரூஃப் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க கன்சிடர் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு எவ்வளோ லோன் கொடுக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. அப்போ அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு இருந்தாலே எனக்கு வந்துட்டு ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கொடுத்துருவாங்கன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு தகுந்தாற்போல் இது எல்லாமே மாறுபடும் அப்படின்றத நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு விளக்கம் அப்படின்றது கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இதில் ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல கேட்டுருங்க. நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நான் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த சேனலை சப்ஸ்கிரைப் அப்படின்றது பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அண்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.